ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓங்கார குடிலுக்கும் ஓங்கார குடிலின் நிர்வாகத்திற்கும் உயர் தொண்டர் பெருமக்களுக்கும் அன்னதானத்திற்கும் அரங்கமகானின் மிதுன திங்களுக்கு உண்டான அருளாசி விளக்கம். ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கருணையே வடிவான வேலவன் திருவடி பற்றி கலியுகத்தில் அரங்கன் யான் அவதாரம் பெருமை மிக்க ஆறுமுக அரங்க மகானாக பேருலகில் பிரணவ குடில் படைத்து படைத்துமே உலகோருக்கு சன்மார்க்க பழுதில்லா ஞான வழி காட்டி அருள தடையற ஆறுமுகன் அருளாசியாக தக்கபடி ஆற்றலாக சரவண ஜோதி கலந்து மாறுதலை உலகில் நடத்தவே மகா நரங்கன் யானும் இதுகாலம் அருளாசி தன்னை தன்னையே ஓங்கார குடிலுக்கும் தக்க நிர்வாகத்திற்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் குடிலின் அன்னதானத்திற்கும் பெருமைப்பட ஆசிதனை அருளுவேன். பிசகின்றி குரோதி மிதுன திங்களில் ஆற்றல் பட சர்வ பலம் கூடிட அருளுவேன். அப்பனே ஓங்கார குடிலும் அரங்கன் யான் பரிபூரண சக்தி பட ஆற்றலோடு இயக்கி வருதலுற வகைப்பட எக்காலமும் வல்லமைப்பட குடிலுக்கு உண்டான உலகோர் தொடர்பும் தடையில்லாமல் குடிலின் செயல்பாடுகளும் தக்கபடி தொடர்ந்து மாதாந்திர நிகழ்வும் விழாக்களும் அரங்கன் ஆசியோடு அரங்கன் என் ஆசியோடு தடையற சிறப்புற நடந்தேற பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தே நிர்வாகத்திற்கும் ஆற்றலாக அரங்கன் யான் சூட்சம பலம் கூட்டி வகைப்பட நிர்வாக மாந்தர்கள் வழியும் வல்லமை மிக்க குழுக்கள் மூலமும் இணைந்து செயல்படுகின்ற தொண்டர்கள் மூலமும் எல்லா சக்தியுமாக அரங்கன் யான் உள்ளிருந்து இயக்கி வருகின்றேன். வருகவே குடிலின் தொண்டுக்கும் வல்லமை மிக்க அன்னதான சேவைக்கும் தருகின்ற உயர்குண மாந்தர்களை தக்கபடி ஞானவான்களை பெருமை மிக்க செல்வந்தர்களை சீமான்களை பிரணவ குடில் நோக்கி அரங்கன் யான் வர செய்து செய்துமே தர்மத்திற்கு உண்டான தடையற பொருளாதாரம் பெருக்கி வருமுலகில் செய்து வருகின்ற ஓங்கார குடில் அன்னதான சேவையோடு வளர்ந்தோங்கி கிராமம் மற்றும் பிற தடங்களிலும் வகைப்பட துறையூரை சார்ந்து உள்ள விரிவு எல்லைகள் அத்தனைக்கும் வல்லமை பட அரங்கன் என் தருமம் வளர விரிவுபட செய்ய செய்யவும் அருள் செய்வேன். அதற்கு உண்டான பொருளாதார பலம் கூட்டி அன்பர்கள் படையும் பெருக்கி வகைப்பட தர்மத்தின் அளவை கூட்டி வல்லமை பட எல்லையை விரிவாய் விரிவாக்கி அரங்கன் யான் அதற்கு உகந்த தொண்டர் படையும் பொருளாதார பலமும் அளவிலா பெருக்கி அற்புதம் பட நிர்வாகம் சிறக்கவும் ஓங்கார குடிலின் புகழ் உலகமெல்லாம் பரவவும் உகந்தபடி அரங்கன் வழிவகை செய்து துணை நிற்பேன். நிற்கவே என் சக்தி சூட்சமமாக நிலமதனில் ஓங்கார குடிலில் புஜண்ட மகரிஷி மண்டபத்தில் அன்பர்கள் தொடர்ந்து நடத்துகின்ற குரு பூஜை ஆற்றல் கூடி அகிலமெங்கும் உள்ள அன்பர்களை மகா சக்தியாக வரவழைத்து அற்புதம் கூட்டி அவர்கள் மூலமும் அரங்கன் இறங்கி சேவைகள் வளரவும் சன்மார்க்க நிலைகள் உயரவும் தக்கபடி இன்னும் பல அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் கிளைகள் பெருகவும் அற்புதம் நிகழ்த்துவேன். அரங்கன் என் அருளாசி பட ஆற்றலோடு நிர்வாகம் சிறக்கவும் தொண்டர்களெல்லாம் மகிழ்வோடு நிறைவோடு தொண்டில் கலந்து செயல்பாடுகள் எப்பொழுதும் குன்றாத வண்ணம் சிறக்கவும் வழிவகை செய்வேன். தருமத்திலும் செயல்பாட்டிலும் பயண பாதுகாப்பிலும் பழுதின்றி அரங்கன் துணை நின்று பேரருள் புரிவேன். அருளாசி விளக்கம் முற்றே முற்றே முற்றும் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.